அமுதமுகில் சமையல் இன்றைக்கி என்னென்னா, இந்த அவல் ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேன், பெருசாக காக்கி இரநூறு இருக்கும். இதை வச்சு ஒரு ஸ்வீட் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து தேங்காய் வெல்லம் அவ்வளோதானுங்க தேவை. கொஞ்சம் நெய்யும் முந்திரியும் இருந்தால் சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதை தண்ணி விட்டு நல்லா இருத்துட்டு அப்படியே நம்ம வைப்போம். தண்ணி விட்டு அலம்பிட்டு சுத்தமாக தண்ணி இல்லாமல் வச்சுருக்கேன். அப்படியே இது இருக்கட்டும். விடாமல் பேஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்படியே இருட்டாக தெரியுது பாருங்க. இப்போ இந்த வெல்லத்தை பாவு காய்ச்சறதுக்காண்டி கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கேங்க. மண்கடாய் தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் ரெண்டு வெல்லம் தான் போட்டிருக்கேன். ஏன்னா அவல் கொஞ்சம் தான் போதும், ரொம்ப இதாக இருக்கும். ரெண்டு வெல்லத்தை நசுக்கி சேர்த்தாச்சு. இது பாவு ரெடியாகட்டும். ரொம்ப கம்பி பதமாலாம் இல்லை, கொஞ்சம் கரையட்டும், காய்ச்சிக்குவோம். ரெடி ஆகிட்டு இருக்கு இல்லையா, அதில் ஒரு கல் இங்கே பாருங்கள், ஒரே ஒரு கல் உப்பு. ஏன்னா எந்த ஸ்வீட்டு பண்ணாலும் நம்ம ஒரு கல் உப்பு சேர்க்கணும். ஸ்வீட்டுக்கு மட்டும் கொஞ்சம் தான் சேர்க்கணும். காரத்துக்கு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஆனால் ஸ்வீட்டு செய்யும்போது கொஞ்சம் தான் சேர்க்கணும். ஆனால் கட்டாயம் சேர்க்கணும். ஒரு கல் போட்டாவே போதும். ரெடி ஆயிடுச்சு. வெள்ளமெல்லாம் கரைஞ்சி நம்ம சைடில் இறக்கி இதை வச்சுக்குவோம்.
இப்போ இது செய்கிறதுக்கு ஒரு பெரிய கடாய் எடுத்துக்கிட்டேன். அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிட்டேன்.
கொஞ்சம் முந்திரியும் பாதாமும் போட்டு வறுத்துக்குவோம்.
அதில் நறுக்கி வச்ச முந்திரியும் பாதாத்தையும் சேர்த்து
வறுத்துக்கிட்டு இதை எடுத்துக்குவோம்.
வறுத்த பாதாம் முந்திரியும் எடுத்துக்கிட்டு அந்த நெய்யிலேயே அரை மூடி தேங்காய் துருவணும் இல்லையா, அதை போட்டு நல்லா வறுத்துக்குவோம். தேங்காயை வந்து நல்லா சுருள சுருள பச்சை வாசம் போகிற அளவுக்கு அந்த நெய்யிலேயே நம்ம சுற்றி சுருட்டி சுட்டி அப்படியே கிண்டி வறுத்துக்கணுங்க. எக்ஸ்ட்ராலாம் நெய் விட வேண்டாம், அதே போதும். சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா நீங்கள் வறுத்துக்கணுங்க. தேங்காய் நல்லா வறுபட்டவுடனே நம்ம தண்ணி இருத்து வச்சுட்டு உதிரியாக வச்சுருக்கோம் இல்லையா அவல், அதை அதோட உதிரியாக அப்படியே போட்டு மொத்தமாக அப்படியே சேர்த்து அப்படியே கிண்டிக்கணுங்க. எல்லா இடத்துலையுமே பரகுற மாதிரி நல்லா அதை தேங்காயோடையே சேர்றது மாதிரி நல்லா வறுத்துக்குங்க. நல்லா அப்படியே சேர்த்தாப்புல அப்படியே வறுத்துக்கணுங்க.
நல்லா ஓரளவுக்கு பொழு பொழுன்னு நல்லா வறுபட்டோடனே பாவை சேர்த்துக்கணுங்க. பாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். உங்கள்கிட்ட நான் ஃபுல்லாகவே கா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு சேர்த்துக்கணும். அப்படியே ஊற்றி காமிக்க என்னால் முடியலை. ஏன்னா ஒரு கையில் ஃபோன் வச்சு நான் எடுக்கிறேன். அதனால் தனியாக செய்கிறதுனால என்னால் காமிக்க முடியலை பர்ஃபெக்டாக. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அந்த பாவை சேர்த்துக்கிட்டு அப்படியே கிளறிக்கிருங்க. நல்லா கிளறுபட்டோடனே இப்போ வறுத்து வச்ச முந்திரி பாதாத்தையும் சேர்த்து நல்லா கிளறிக்கணுங்க. அவ்வளோதாங்க. அஞ்சே நிமிஷத்தில் அருமையான ஸ்வீட்டான அல்வாவே டாப் கொடுக்குங்க இந்த ஸ்வீட்டு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் செய்ய. நீங்கள் ஒரு முறை கட்டாயம் செஞ்சு பாருங்கங்க. அவல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது மாதிரி செய்யுங்க. நெய்யெல்லாம் ரொம்ப பிடிக்காதுங்க. ருசியும் கூட. குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் விட்டு வரையில் ரெடியாக எடுத்து நம்ம செஞ்சு வச்சு கொடுக்கலாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்த உடனே பாவை நல்லா நீங்கள் விடாமல் சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா கிண்டிக்குங்க. பொழு பொழுன்னு வருங்க. அவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த மாதிரி வரும். அந்த அளவுக்கு நீங்கள் கிண்டிக்கிட்டு இறக்கி சேவ் பண்ண வேண்டியதான். ஒரு வித்தியாசமான இனிப்பு அவல் செம்மையாக ரெடியாயிருங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை செய்யுங்க. வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் கொடுத்து அசத்துங்க.
பாருங்கள், முடிஞ்ச மட்டும் நல்லா பொழு பொழுன்னு தண்ணிகள்லாம் இல்லாமல் சூப்பராக ஒரு இனிப்பு அவல் செஞ்சாச்சு. இது வந்துங்க நெய்யெல்லாம் ரொம்ப தேவைப்படாது. கேசரியோட கிண்டுறதுக்கு பதிலாக நீங்கள் யாராவது விருந்தாடி கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா உடனே நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். வீட்டில் உள்ளவங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவுசெய்து ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நன்றிங்க. பொழு பொழுன்னு இருக்குது பாருங்கள். இது அதாவது வச்செல்லாம் சாப்பிட முடியாதுங்க. இது அப்படியெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். அன்னைக்கு ஃபுல்லாக வச்சுருந்து சாப்பிட்லாம், உடனேவும் சாப்பிட்லாம். கிராமத்து சைட்லலாங்க வயக்காட்டில் வேலை செஞ்சுட்டு சாயங்காலமாக வருவாங்க. அப்போ வந்து நம்ம இது மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் ஏதாவது இப்படி செஞ்சு கொடுப்பேன் டெய்லியுமா. பருப்பு அவிச்சு கொடுப்பேன், ஏதாவது கடலை அவிச்சு கொடுப்பேன், ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுப்பேன். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க. இது ரொம்ப ஹெல்த்தானதுங்க, அதனால தான் சொல்கிறேன்.